அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து நைட்டி கிளாத். இது வந்து முன்பகுதி பின்பகுதி நான் ரெண்டுமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நான் கழுத்து பகுதியை வந்து ரெண்டரை இன்ச் அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கழுத்து பகுதியை வந்து முன்பக்கமாக தச்சு பின்பக்கமாக நம்ம திருப்பி எடுத்துக்க போகிறோம். இப்போது கழுத்து பகுதியை வந்து தச்சு முடிச்சாச்சு. இப்போ தச்சு முடித்ததுக்கப்புறமா முன்பகுதி வந்து இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம மாடல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் கழுத்து பகுதியை சுற்றி ஒன்றரை இன்ச் வந்து அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மார்க் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம முன்பகுதியோட நடு பகுதியில் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் எடுத்துருக்கிறேன் இல்லையா, இந்த கிளாத் வச்சு தான் நம்ம மாடல் பண்ண போகிறோம். இதோட அகலம் மற்றும் உயரம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு தான் வரும். இந்த மாதிரி நான் முக்கோண வடிவத்தில் நான் மடிக்கணும் அப்படின்னா அகலம் மற்றும் உயரம் ரெண்டுமே வந்து ஒரே அளவில் இருந்தால் மட்டும்தான் இந்த முக்கோண வடிவம் வந்து நமக்கு சரியாக வரும். இந்த மாதிரி நான் முக்கோண வடிவத்தில் அதை மடித்து நான் தச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நான் எல்லா துணிகளையும் வந்து அதே மாதிரி மடித்து தச்சு எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அதை வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நான் ஒயிட் கலர் கிளாத்தை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் ஆரஞ்சு கலர் கிளாத்தை வந்து தச்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸி, பிக்னஸ்க்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து யார் வேணாலும் இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு இது ஈஸியான மாடல் இது. இது மாதிரி அடுத்தடுத்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா துணிகளையும் வந்து நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த துணியை வந்து நம்ம தைச்சதுக்கப்புறமா இந்த ரெண்டு துணி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு முனைகள், இதை வந்து நம்ம சரியாக இந்த மாதிரி விரித்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதோட வடிவம் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நான் விரல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பகுதி வந்து நம்ம தையலுக்கு வந்து உள்ளே போயிடும். அப்போ பிசுறு வந்து வெளியே தெரியாது. இப்போ இதே மாதிரி நான் மடித்து நான் மறுபடியும் தைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் இதில் கருப்பு கலர் நூல் போட்டு தைக்கிறேன் இல்லையா, இது வந்து உள்பகுதிக்கு போயிடும். அதாவது இது வெளியில் வந்து நமக்கு தெரியாது. அதனால் வந்து நம்ம இதே கலர் நூல் போட்டு நம்ம தைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இப்படி தான் இருக்கும்.
நம்ம கழுத்தை சுற்றி ஆரம்பத்தில் நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, ஒரு ஒன்றரை இன்ச் அகலத்தில். இப்போ இந்த மார்க் பண்ண இடத்துக்கு மேலேயே வந்து இந்த முக்கோண வடிவ துணிகளை வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆரம்பத்தில் ஆரஞ்சு கலர் தான் வச்சு தைச்சிட்டே வரேன். நீங்கள் மாற்றி நீங்கள் ஒயிட் கலர் வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஆரம்பத்தில் நம்ம எந்த கலர் வச்சு தைக்கிறோமோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் நம்ம தச்சு எடுத்துக்கணும். இப்போ துணியை வந்து நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இப்போ இதுக்கு மேலே பிசுறு தெரியுது இல்லை, இப்போ இதை மறைக்கிறதுக்காக நான் ரெண்டு இன்ச் அகலத்தில் வந்து நான் துணியை வந்து வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ இது இந்த மாதிரி நம்ம மடித்து நம்ம எடுக்கும் பொழுது இந்த பிசுறெல்லாம் வந்து மறைகிற மாதிரி நம்ம வச்சு தைக்கலாம். இப்போ நான் தைச்சா இந்த பிசுறெல்லாம் இந்த மாதிரி தான் மறையும். இப்போ நான் அந்த பட்டியை வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பட்டியை வந்து நான் அப்படியே வச்சு தைச்சேன்னா பிசுறு நல்லாவே மறையும். இப்போ ஒருவேளை வந்து உங்களுக்கு இந்த பட்டி வைக்கிறது பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் பட்டையான லேஸ் இருக்கும் இல்லையா, அது நீங்கள் வச்சு கூட மறைச்சிக்கலாம். பிசுறு வந்து கொஞ்சம் மறையிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் துணி வச்சு தைக்கும் பொழுது இந்த கழுத்து பகுதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதாரணமாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னும் பொழுது நீங்கள் லேஸ் கூட வச்சு தைக்கலாம். நான் இப்போ அப்படி தான் தைக்க போகிறேன். நம்ம இந்த மாதிரி லேஸை வந்து கீழே வச்சு தைக்கும் பொழுது லேஸோட மெல்லிய பக்கம் மட்டும்தான் நமக்கு வெளியில் தெரியும். இப்போ நான் இந்த லேஸை வந்து தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இது இருக்கு இல்லையா, இது வந்து முன்பகுதி, இது வந்து பின்பகுதி. எனக்கு பின்பகுதி வேண்டாம், நம்ம முன்பகுதியை தான் வச்சு பிசுறை வச்சு மறைக்கிறதுக்காக நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பிசுறு இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே வந்து இந்த பட்டையை வந்து நம்ம தச்சு வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ கழுத்து வந்து தைச்சதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம கழுத்து பகுதிக்கு வந்து பைப்பிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதுக்காக ரெண்டு இன்ச் அகலத்தில் வந்து நான் கிளாத் எடுத்துக்கிறேன். இப்போ நான் சைடு ஓரம் இருக்கு இல்லையா, இந்த இந்த துணிக்கு கூட பிசுறு வரும், அதனால இதை நான் மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ தச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ பைப்பிங் பண்ணலாம். இப்போ நம்ம பைப்பிங் பண்ணுறோம் இல்லையா, நம்ம ஆரம்பத்தில் எந்த அளவில் தச்சு எடுத்துக்கிட்டே வர்றோமோ அதே அளவு தான் வந்து கடைசி வரைக்கும் நம்ம தச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பைப்பிங் மடிக்கும் பொழுது சரியான அளவில் இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். இப்போ நம்ம தச்சிட்டோம் இல்லையா, இதே மாதிரி மடித்து நம்ம ஃபுல்லாகவே தச்சு எடுக்கும் பொழுது பைப்பிங் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். நம்ம ஃபுல்லாக தச்சு எடுத்துட்டோம். கழுத்து பகுதி வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த முக்கோண ப வடிவம் இருக்கு இல்லையா, இது வந்து மேலே தூக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அதை தூக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எம்மிங் பண்ணுவோம் பண்ணலாம். நம்ம எம்மிங் பண்ணும் பொழுது நம்ம அதில் ஒரு சின்ன பீட் வச்சு நம்ம தைக்கும் பொழுது பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். இப்போ நான் அந்த மணிகளை வந்து வச்சு தைச்சிட்டே வர்றேன். ஃபுல்லாக தைச்சதுக்கப்புறமா இதோட கழுத்து பகுதி வந்து நம்ம இப்படி தான் இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி நீங்கள் எனக்கு கேட்கலாம். Thank you.